ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ராஜயோகம் இருப்பவரால் மட்டுமே இந்த சாயப்பா சொல்வதை கேட்க முடியும். இதை கேட்ட நொடி முதல் உனக்கு ராஜயோகம்தான் என் செல்லமே. வாழ்க்கை என்பது யாருக்கும் சாதாரணமாக வருவதல்ல. நல்லதொரு எண்ணங்களும் நல்லதொரு சிந்தனைகளும் இருக்கும் பட்சத்தில் உனக்கான வாழ்க்கை அழகாக மாறும். என்னை காண்பது அரிது என நினைக்காதே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். காட்சியும் அளித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ அதை கவனிக்கவில்லை. ஏனென்றால் உன் மனம் பல பிரச்சனைகளையும் வேதனைகளையும் நீ சுமந்து கொண்டேதான் இருக்கிறாய். அதனால்தான் நான் இருக்கும் திசையை நோக்கி நீ பார்க்காமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனதிற்கு அமைதி வேண்டும். எதன் மீதும் அதிக எதிர்பார்ப்பு வைக்க வேண்டாம். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைய வேண்டாம். என் மீது முழு நம்பிக்கை வை. ஏனென்றால் இந்த சாயப்பா உன்னை ஏமாற்ற மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உனக்கு நடந்து கொண்டிருக்கும் அனைத்தும் எனது விருப்பத்தின்படியே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உனக்கு நன்மையும் கூட என்பதை முதலில் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள். நன்மை அளிப்பவை அனைத்தும் முதலில் சற்று கடினமாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ அதை ஏற்றுக்கொண்டு அதை எதிர்த்து போராடி ஜெயித்து வந்தால் உனக்கான ராஜயோகம்தான். உன் நினைவுகள் என் பக்கம் இருக்கும்போது நடப்பவை அனைத்தும் சாயப்பா பார்த்து கொள்வார் என முழுமையாக நம்ப வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் நீ நிம்மதியாக இருக்க முடியும். வீண் கவலை எதற்கு? கவலையே வேண்டாம். அனைத்து மாறும். உன் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவாய். ஆம் செல்லமே, மனதை ஒரு நிலைப்படுத்து. கஷ்டங்கள் வரும்பொழுது மனதை ஒரு நிலைப்படுத்து. கோபங்கள் வரும்பொழுது என் நாமத்தை சொல். சாயி சாயி சாயி, ஓம் சாயி ஓம் சாயி என்று என் மனதை மனதார என்னை வேண்டிக்கொள். கண்ணை மூடி ஒரு 11 தடவை ஓம் சாயி ஓம் சாயி என்று சொல். உன் மனதில் உள்ள சங்கடங்களும் கோபங்களும் வேதனைகளும் சற்று அமைதியாகும். ஆகிவிட்டதா என் செல்லமே? இப்பொழுது கண்ணை திறந்து பார். உனக்கு முன் நான் இருப்பதை நிச்சயமாக உணர்வாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் நான் இருப்பேன். கண்ணை திறந்து பார்த்ததும் நான் இருப்பதை உணர்ந்து விட்டாயா என் செல்லமே? நிச்சயமாக உனக்காக நான் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் ஏற்றம்தான். ஏமாற்றத்தை நான் தரமாட்டேன். என் செல்லப்பிள்ளை நான் ராஜயோகத்தில் இருக்க வைக்கப் போகிறேன்.
பாதுகாப்பு வளையத்தில் தான் நீ இருக்கிறாய். நீயும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் பாதுகாப்பு வளையத்தில் தான் வைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் யாரும் உன்னை தொடவும் முடியாது, உன் குடும்பத்தை யாரும் நெருங்கக்கூட முடியாது. என்னுடைய அரவணைப்பில் தான் நீ இருக்கிறாய் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்பிக்கை பொறுமையோடு இருக்கிறாய். அந்த நம்பிக்கை பொறுமை சற்று குறைந்தாலே போதும், உனக்கான மனக்கவலைகளும் எதிர்மறை எண்ணங்களும் உன் மனதில் தோன்றும். புரிகிறதா? நேர்மறை எண்ணங்களுடன் வாழ கற்றுக்கொள். முருகா, சாயி என்று எல்லோர் கடவுளையும் வேண்டிக்கொள். அந்த நேரத்தில் நான் உன் அருகில் இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. அதே போலத்தான் வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே சோர்வடைந்து சாயி இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் ஒன்றும் முடியாது. இந்த பூமியில் யாருமே இருக்க முடியாது. புரிகிறதா? ஆகவே நிச்சயமாக பல மாற்றங்கள் ஏற்படத்தான் போகிறது. அதற்கு உன்னை தயார்படுத்திக்கொள். உண்மையான பக்தியை என் மீது வைத்து விட்டாயோ அப்போதே நான் உன்னை ஏற்றுக்கொண்டு விட்டேன். அந்த நாட்களை நினைத்து பார். மிக தீவிரமான அன்புடன் என்னுள் ஐக்கியமாக இருந்தாய். இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்களும் விருப்பங்களும் மாறாக மாறியது, எதிர்மறையாக மாறியது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியைப் போல் நீ நடந்து கொண்டாய். என்னுடைய பிடியில் இருந்து எவரும் விலக முடியாது. உன்னை பலமுறை ஆபத்துக்களிலிருந்து சரியான நேரத்தில் உன்னை நான் காப்பாற்றி இருக்கிறேன். என்னை நீ நிராகரித்து விடாதே என் செல்லமே. உன்னோடு தானே நான் இருக்கிறேன். மனதில் ஏற்பட்ட குழப்பம், சலனம், இதனால் பலமுறை பாதை மாறி போக இருந்த உன்னை இந்த சாய்பாபாவின் பிடியில் வைத்து கொண்டு இருக்கிறேன். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்கள் என் செல்லப்பிள்ளை, கடினமாக நீ எல்லாவற்றையும் அனுபவித்தாய். ஒரு முடிவு இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது. எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் உன்னையும் உன் குடும்பத்தையும் வழி நடத்துவேன். நீ கடந்து வந்த பாதையை நீ மறந்துவிடு. உன் எண்ணங்களையும் தலையெழுத்தையும் மாற்றிவிட்டு பல வருடங்களாகிறது. பாவங்களை மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன். ஆகவே பிடிக்காத வாழ்க்கை எப்படி வாழ்வது என்று யோசிப்பதை விட உனக்கு பிடித்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது என்று நினைப்பதே சால சிறந்ததல்லவா?
நதி போல நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். பாறைகள், வனங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான மைல்கள் கடக்க வேண்டியது இருக்கும். இவைகளை கடந்த பின்தான் சந்தோஷம் என்ற பெரிய சமுத்திரம் கிடைக்கும். வெற்றி பெற அசைக்க முடியாத நம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதும் என் செல்லமே, உனக்கான வெற்றி நிச்சயம். எல்லோரும் எல்லாமும் அதற்கு உண்டான வயதில் கிடைப்பது அரிது. எல்லோருக்கும் எல்லாமே கிடைத்து விடாது. ஒருவருக்கு அவர் விரும்பிய வேலைவாய்ப்பு தானாக தேடி வருகிறது. மற்றவருக்கோ எல்லா திறமைகளிலிருந்தும் சரியான வேலையோ அல்லது தொழிலோ அமைவதில்லை. 22 வயதில் தனது வியாபாரம் தொழிலில் கோடீஸ்வரரான ஒருவர் 45 வயதில் தான் எல்லாம் இழந்து ஏழ்மையாகிறார். ஆனால் ஒருவர் 40 வயது வரை தன் தொழில் வியாபாரத்தில் சகல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்து 50 வயதில் கோடீஸ்வரராகிறார். எனவே உனக்கு ஒன்று கிடைத்துவிட்டால் அது கிடைக்காமல் போராடும் மற்றவரை ஏளனம் செய்ய வேண்டாம். உன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு உன்னிடம் இல்லாததை நினைத்து புலம்பாதே. எதிர்காலத்தில் நடக்கவிருப்பதையெல்லாம் கட்டுப்படுத்த நினைப்பது இயலாது. இங்கே இப்போது இந்த நொடியில் என்ன செய்து கொண்டிருக்கிறாயோ அதை முழுமையாக விழிப்புணர்வுடன் செய். அடுத்த நொடி நிச்சயமாக அழகாய் மாறும். தேவைகள் நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆனால் ஆசைகள் ஓட்டை குடம் போல எப்போதும் நிறைவு செய்ய முடியாது. இதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். எனவே கவலை கொள்ளாமல் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் உன் கடமைகளை செய். உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுறும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்ட நேரத்திலிருந்து உனக்கு ராஜயோகம் தொடங்கிவிட்டது. நிச்சயமாக ராஜயோகத்தில் நீ வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.